வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு ராசிக்கு கிரக சஞ்சார அடிப்படையில் பணம் அதிகமாக புழக்கம் கையில் புழங்கும் நாட்களாகவும் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாகவும் நான் தேர்வு செய்து இந்த காணொலியில் கொடுக்கிறேன். அதை நீங்களும் உபயோகித்து வாழ்வில் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டு லாபங்கள் அதிகம் வரும் வண்ணம் ஈடுபட்டு முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் ஆகஸ்ட் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆகஸ்டில் முறையே ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு மற்றும் முப்பது தேதிகளை ஆகஸ்ட் மாதத்தில் நன்றாக உபயோகித்து பணம் அதிகமாக ஈட்டியும் லாபங்கள் அதிகமாக சம்பாதித்தும் வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். நன்றி, வணக்கம்.